அத்தை,
ஆ
மலர் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டா போல இருக்கு.
ஆமாண்டா, மலர் வந்ததுல இருந்து என்னோடயே ஓட்டிக்கிட்டா. இப்ப நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ராசி ஆயிட்டோம். வா, இந்தடா.
ம் மா, பேசாம மலரணி உங்க பொண்ணை நீங்களே தத்தெடுத்துக்கோங்களேன்.
ஆ ம் தத்தெடுக்கிறது என்னடா தத்தெடுக்கிறது? எப்ப இவ நம்ம குடும்பத்துக்காக இவ்ளோ பெரிய தியாகத்தை பண்ணாலோ அப்பவே மலர் என் பொண்ணாவே ஆயிட்டாடா. இந்தா.
ஏற்கனவே அது நம்ம குடும்பத்து பொண்ணு மாதிரி தான் இருக்கு.
இந்தாங்க மாமா. இந்த தேவி.
எனக்கும் ஒரு புது ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான்னு தான் எனக்கு தோணுது.
Very good. பாத்தியா, இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் உன்னை பிடிச்சிருச்சு. ஸோ நீ இனிமேல் சந்தோஷமாக இந்த வீட்டிலே இருக்கலாமா?
அவளை நமக்கெல்லாம் பிடிச்சதுல ஆச்சரியமே இல்லைடா. ரொம்ப வெகுளி பொண்ணா இருக்கு. அதுவும் இவ்வளவு பெரிய தியாக மனப்பான்மையோட இருக்கு. பிடிக்கிறது கேட்கணுமா? நீ நல்லா இருப்பம்மா.
எனக்கும் உங்க எல்லாரையும் பிடிச்சிருக்கு. உங்களை எங்க அப்பாவுக்கு பிடிக்கலங்கிறத நினைச்சா மனசுக்கு வருத்தமா இருக்கு.
அதை நினைச்சு அனாவசியமா வருத்தப்படாதம்மா. எப்போ அவங்களுக்கு உண்மை தெரியுதோ அப்போ சீக்கிரமே உங்க மனசு மாறும். அந்த நாள் சீக்கிரமே வரும்மா.
ஏ, நீ என்னப்பா புது மாப்பிள்ள பொண்டாட்டி வீட்டில் விட்டுட்டு நீ மட்டும் தனியாக இங்கே சுற்றிட்டு வர?
ஊருக்கு போக டிக்கெட் எடுக்க போயிருந்தேன் சார். மேடம், நம்ம கிளம்பலாமா? இப்போ கிளம்புனாதான் டென்ஷன் இல்லாமல் ட்ரெயினை பிடிக்க முடியும்.
சரிங்க சார்.
ஏன்பா ராம், இப்போ எதுக்கா திடீர்னு ஊருக்கு கிளம்புற?
கல்யாணம் பண்ணிட்டேனே சார், போய்த்தானே ஆகணும். இவங்களை இங்கேயே வச்சிட்டு இருக்க முடியுமா?
அதுக்காக திடீர்னு அவங்க முன்னால போய் நின்று நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்காது?
எப்போ போனாலும் அதிர்ச்சியாக தான் சார் இருக்கும்.
அப்படி இல்லைப்பா, இதை அவங்களுக்கு கொஞ்சம் பக்குவமா சொல்லணும். அவசரப்படாது, யோசிச்சு முடிவெடு.
ராம் ராம், இதை பாருங்க, நீங்கள் ஒன்றும் தேர்ட் பர்சன் கிடையாது, நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப வேண்டியவர். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் மலரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் நம்ம வீட்டிலே இருந்துடலாமே.
அது எப்படி சார் உங்களுக்கெல்லாம் தொந்தரவா இங்கே இருக்க முடியுமா?
இங்க யாருமே உங்களை தொந்தரவா நினைக்க மாட்டோம். நீங்க எத்தனை நாள் வேணாலும் இங்கே இருக்கலாம்.
இல்ல பாரதி, நாங்க இங்க இருக்கிறது நல்லதில்ல.
ஏன்பா நீங்க இருந்தீங்கன்னா என்ன கெட்டு போயிட போகுது?
சார், நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டதே கதிர்க்காகத்தான். கதிரும் தேவியும் ஒன்னா சேர்ந்து நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான். ஆனா இதை புரிஞ்சுக்கிற நிலைமையில கதிர் இல்ல.
ராமண்ணா, கதிரை எதை தான் புரிஞ்சிட்டு இருக்காரு? அவர் யாரை தான் நினைச்சு பார்த்தாரு? நீங்க இங்க தங்குறதுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
இல்ல தேவி, கதிரும் அம்மாவும் என் மேல ரொம்ப கோவமா இருப்பாங்க. நாங்க இங்க இருந்தோம்னா அந்த கோவம் எல்லாம் அப்படியே உங்க எல்லார் மேலையும் திரும்பும். நீங்க தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு நினைப்பாங்க. அதனால நான் ஊருக்கு போறதுதான் நல்லது.
ஊருக்கு போயிட்டா மட்டும் உங்க மேல இருக்கிற கோவம் தீந்துருமா?
என்ன அவங்க எப்படி வேணா நினைக்கட்டும், ஆனா என்னால மத்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன தம்பி இப்படி பேசுறீங்க? திடீர்னு மலரை கூட்டிட்டு போய் நின்னா உங்க வீட்ல பிரச்சனை பண்ண மாட்டாங்களா?
பெருசா என்ன பிரச்சனை வந்துட போகுது? அப்பா என்னை வெட்டிடுவேன் குத்திடுவேன் தாம் தும்னு குதிப்பாரு. அம்மா ஒரு ஓரமா ஒப்பாரி வச்சு அழுவாங்க. அழுது முடிச்சிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போடான்னு சொல்லுவாங்க. உடனே அப்பா உள்ள விட மாட்டேன்னு சத்தம் போடுவாரு. அம்மாவுக்கு அப்பாவுக்கும் சண்டை வந்துடும். கடைசியா அம்மா தான் ஜெயிப்பாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்ன ஒண்ணு, வீட்டுல கல்யாண வயசுல தங்கச்சி இருக்கும்போது நான் பண்ண தப்பு அவங்களுக்கு பெருசா தெரியும், கோவப்படுவாங்க. நானும் மேடம் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எனக்கு தான் தெரிய வேண்டியதானே. நடக்கிறது நடக்கட்டும், நான் கிளம்புறோம்.
இல்ல ராம், நீங்க உங்களை பத்தி மட்டும் யோசிச்சா போதுமா? மலரை பத்தியும் யோசிக்கணும்ல.
என்ன சொல்றீங்க பாரதி?
மலர் உங்களை சாரு சாருன்னு கூப்பிடுறா, நீங்க அவளை மேடம் மேடம்னு கூப்பிடுறீங்க. நீங்க ரெண்டு பேரும் பழகல, ஒருத்தர் ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கல.
இது திடீர்னு நடந்தது தானே, அதுக்கான டைம் எங்களுக்கு இல்லையே.
நீங்க டைம் எடுத்துக்கணும்னு தான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, கழுத்துல தாலி ஏறின கையோட மலர் அவங்க அப்பா கிட்ட சாபம் வாங்கிட்டு வந்திருக்கா.
வெளியே காட்டிக்கலைனாலும் மலர் மனசுக்குள்ள அந்த வேதனையும் வலியும் உறுத்திக்கிட்டு தானே இருக்கும். அப்பா பேசினதையே இவளால தாங்க முடியல. இன்னொரு ஷாக்க தாங்குவாளா?
ஆமா ராம், உங்க அப்பா அம்மா ஏதாவது சொல்லிட்டா பாவம் மலர் செல்ல வாடி போயிடுவா.
ராம், கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதை பத்தி நீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிதான் ஆகணும். இங்க ஒரு கல்யாணத்தை சொல்லாம பண்ணி தேவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா உங்க நிலைமை வேற. நீங்க இங்க இருந்து மலரோட அப்பாவையும் சரி கதிரையும் சரி ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும். கொஞ்ச நாள் இங்கே இருங்க ப்ளீஸ்.
ஆமா ராமண்ணா, நீங்கெல்லாம் எனக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. நீங்க கொஞ்ச நாளுக்காவது இங்க இருங்களேன். அதுதான் உங்களுக்கும் நல்லது, மலருக்கும் நல்லது.
இல்லம்மா, அது சரியா?
இந்த பாரு ராம், கொஞ்ச நாள் இருந்து பாருங்க. உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
சரி சார், நான் மேடம் மட்டும் இங்கே இருக்கட்டும், நான் மட்டும் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்றீங்க ராம்? கல்யாணமாகி இன்னும் ஒரு நாள் கூட முழுசா ஆகல. அதுக்குள்ள அவளை இங்க தனியா விட்டுட்டு நீங்க போறேன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்?
இல்லம்மா, எங்களுக்குன்னு தனியா ஒரு வீடு வேணும்ல. வீடு அரேஞ்ச் பண்ண பணம் வேணும். பணத்துக்காக தான் இப்போ நான் ஊருக்கு போறேன்.
அவ்வளவுதானே? நாளைக்கே ஒரு வீடு பார்த்து நீங்க ரெண்டு பேரும் குடி போகலாம்.
ஆமா ராம், பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. டே ராஜேஷ்.
சொல்லுங்க பெரியப்பா.
நீ ஒரு காரியம் பண்ணு, நாளைக்கே இவங்க குடி போற மாதிரி ஒரு வீட்டை பாரு.
சரிங்க பெரியப்பா.
சிவகாமி, இவங்க தனி குடித்தனம் வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவையோ அதுக்கு ஒரு லிஸ்ட் போட்டு நீ ஏற்பாடு பண்ணிடு.
சரி மாமா.
அப்புறம் என்னப்பா?
சார், இதெல்லாம்
என்னப்பா ஏன் ஃபீல் பண்ற? என் பிள்ளைங்களுக்கு நான் பண்ண மாட்டேனா?
அதுக்கு இல்லை சார், நான் உங்களுக்கு ரொம்ப சார்.
ராம், இன்னும் என்ன தயக்கம்? வீடு பார்த்து செட் ஆகுற வரைக்கும் நீங்க இங்கே இருங்க.
ராமு சார், ரொம்ப பிகுலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தினால தான் இந்த மாதிரி அழகான பொண்டாட்டி கிடைச்சிருக்காங்க. லைஃப் என்ஜாய் பண்றதை விட்டுட்டு அம்மா பார்க்க போறேன் அப்பா பார்க்க போறேன் சின்ன குழந்தையாட்ட அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க.
ஓகே, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
சார், நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க மேடம்.
என்னை பார்க்காம என் தங்கச்சி கயல் ரொம்ப அழுதுகிட்டு இருப்பா. நான் இங்க இருந்தா அவ மனசை தேத்துற வரைக்கும் நான் அடிக்கடி போய் பார்த்துப்பேன். நான் தான் அவளுக்கு அம்மா மாதிரி. என்னை விட்டுட்டு ஒரு நாள் கூட அவ தனியா இருந்ததில்லை சார். நாம இங்கே இருக்கலாம் சார், ப்ளீஸ் சார்.
ஐயோ மேடம், இதுக்கு ஏன் கண் கலங்குறீங்க? அழுகையை நிறுத்துங்க, கண்ணை தொடச்சுக்கோங்க. நாம எங்கே சென்னையில இருப்போம். ஓகே ஓகே, ப்ளீஸ் அழாதீங்க அழாதீங்க.
Okay sir.
என்ன ராம் சார், பொண்டாட்டி கண் கலங்கினோனே அப்படியே உருகுறீங்க?
சார் என்ன சார் இது? இவ்வளோ நேரம் நாங்கள் எல்லாரும் சொன்னோம், நீங்கள் காதில் கூட வாங்கிக்கல. பொண்டாட்டி சொன்னோன்னா சார் அப்படியே ஐயோ ஐயோ சார் வெக்கலாம் போடுறாரு.
தேவி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பார்க்ல உட்காந்து மலர் பசிக்குதுன்னு சொல்லிருக்கா. சார் பாக்கெட்ல சுத்தமா காசு இல்ல. நேரா ஹோட்டலுக்கு போய் கையில இருக்கிற மோதிரத்தை கழட்டி கொடுத்து மூணு இட்லியும் வாட்டர் பாட்டிலும் சார் கேட்டிருக்காரு.
ஆ
ஐயோ,
கடைக்காரன் தரமாட்டேன்னு சொன்னதும் அவர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைக்காரன் கிட்ட சினிமால ஜெயிச்சு என் பொண்டாட்டி பேர்ல இந்த ஹோட்டலே விலைக்கு வாங்குவேன்னு சபதம் வேற போட்டிருக்காரு இந்த சாரு.
மலரணி, அப்போ சீக்கிரமே இட்லி கடை முதலாளி ஆக போறீங்கன்னு சொல்லுங்க. அண்ணி, நான் டெய்லி டிஃபன் சாப்பிட வந்துடுறேன்.
டேய், நீ மட்டும் என்னடா, நம்ம குடும்பத்தோட போய் சாப்பிட வேண்டியதுதான்.
ஒருத்தன்.
மலர் கையால சாப்பிடுறதுக்கெல்லாம் நம்ம குடுத்து வச்சிருக்கணும்டா. என்ன ராம் சார், நாங்கெல்லாம் வரலாம்ல?
ஆ
மலர் வந்துட்டால, இனி ராம் சார் லைஃப் சக்சஸ் தான்.
அதெல்லாம் சரி, நாங்களாம் அவரை சாருன்னு கூப்பிடுறோம் காமெடிக்கு. அது என்ன நீயும் அவரை சாருன்னு கூப்பிடுற?
பாருங்க சார், எப்படி ஆளாளுக்கு கிண்டல் பண்றாங்கன்னு.
இப்ப கூட சாருன்னு தான் கூப்பிடுற பாரு.
அம்மா மலரு, மலர்விழி, ஆத்தா கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வாடா.
மலரா?
பா,
என்னம்மா தங்கச்சி கயல் தூங்கிட்டாளா? நான் ஒரு கிறுக்கு பைய தூக்கத்தில் வளரிட்டேன்.
அப்பா, அக்கா இனிமே நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாளாப்பா?
பெத்தவன் கூட பிறந்த தங்கச்சி சொந்த பந்தம் எதுவுமே வேண்டான்னு அத்துக்கிட்டு போனவளை நினச்சி நீ நானும் இந்த அம்மா அழணும். அவள் தான் மனசாட்சி இல்லாமல் போயிட்டாள்.
அக்கா வந்தா நீங்க திட்டுவீங்களாப்பா?
இனிமே அக்கான்னு ஒருத்தி உனக்கு இல்லவே இல்லைம்மா. கண்ணை தொடச்சிக்கிட்டு நீ போய் படுத்து தூங்குமா போ.
அக்கா இல்லாம எப்படிப்பா? வீட்டுல யாருமே இல்லாத மாதிரி இருக்குப்பா.
கஷ்டமாதாம்மா இருக்கு, என்ன பண்ணுறது? போக போக எல்லாமே பழகிடுமா. எல்லாத்துக்கும் சரிப்பா சரிப்பான்னு தலையாட்டிட்டு இப்படி பண்ணிட்ட. உங்க அம்மா செத்தப்ப நான் சத்தம் போட்டு கூட அழலம்மா. என் பிள்ளைங்களை காப்பாத்தணுமே, அம்மா இல்லாத குறை தெரியாம வளர்த்து கரையேத்தணுமேன்னு எல்லாத்தையும் நான் உள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேம்மா. ஆனாவோ நீ என்னடா என்ன கரையேத்துறது, நானே தேடிக்கிறேன்னு போயிட்டாம்மா. கயல்விழி கேட்டுத்தனமா மலர கேட்டுத்தனமா நான் முடிவெடுத்தேன். கோயில் வரைக்கும் வந்துட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாளேம்மா.
அப்பா, ஏதோ கன்ஃபியூஸ்ல அக்கா தப்பு பண்ணிட்டாப்பா. விடுங்கப்பா, எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்கப்பா.
இருபது வருஷம் இருபது வருஷம் சரியா கூட தூங்குனது இல்லம்மா. கிரீச்சின்னு சத்தம் வந்தா கூட அப்பா முழிச்சுக்குவாருன்னு பொண்ணுங்களுக்கு தெரிஞ்சாதான் நிம்மதியா தூங்குவாங்கன்னு நான் இருபது வருஷம் சரியா கூட தூங்கலம்மா. மூத்தவ தப்பு பண்ணா இளையவ தலையில தான் விடியும்னு சொல்லுவாங்க. உன்னை பத்தி கூட யோசிக்கலையாம்மா, இப்படி போயிட்டாளேம்மா. போச்சுமா, எல்லாமே போச்சு. விடுமா, போனதை நினைச்சு இருக்கிறத இழக்க முடியுமா என்ன? கையில் அம்மா தாய் போ, நீ போய் தூங்குமா, போ போய் தூங்கு. ஒரு அப்பனா நான் தோத்து போயிட்டேன்னு மனசு அடிச்சுக்கிட்டு, இல்லை எனக்கு இன்னும் காலம் இருக்கு, உங்க அம்மா சாகும்போது இருந்த பயம் இப்ப இல்லடா, இப்ப இல்லை. ஒருத்தன் வாழ்றதுக்கும் உழைக்கிறதுக்கும் ஏதோ ஒரு காரணம் வேணும்.
அதான் நீ இருக்கேடா, நீ இருக்கியே. மனசுல இருக்கிற வலியை ஒதுக்கி வச்சுட்டு ஓட ஆரம்பிக்க வேண்டியதா. தாய், நீ மனசை குழப்பிக்காம நிம்மதியா படுத்து தூங்குமா. போடா, போ, போய் தூங்கு போ.
என்ன மேடம் இதெல்லாம்?
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது சார். பாரதி அக்கா தான் பண்ணிருக்காங்க.
மேடம் நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்க கட்டிலே படுத்துக்கோங்க.
இல்ல, நான் தரையில படுத்துக்கிறேன்.
இருக்கட்டும், பரவாயில்ல, நீங்க கட்டிலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
இல்லை சார், எனக்கு பழக்கம்தான், நான் கீழே படுத்துக்கிறேன்.
நைட் ஷூட் நேரத்தில் தெருவில் கூட நாங்கள் படுப்போம். நீங்கள் படுங்க மேடம். Good night.
Sir, எனக்கு சங்கடமா இருக்கு சார். ப்ளீஸ் சார், நீங்க போய் கட்டில்ல படுங்க.